வீட்டுக்கு இனி கரண்ட் பில் இல்லை. எப்படி? சோலார் போடுங்கள். SV energy solar, Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு விஜயராகவன்.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். டிடி தமிழ் தொலைக்காட்சியினுடைய கோடான கோடி ரசிக பெருமக்கள், உலகமெங்கும் இருந்து இதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற அத்துணை பெருமக்களையும் வணங்கி இந்த அருமையான ஒரு பட்டிமன்றத்தை நாம் இங்கே தொடங்குகிறோம். ஒரு நல்ல தலைப்பு, வாழ்க்கை என்பது திட்டமிட்ட பயணமா திடீர் திருப்பங்களா? இந்த தலைப்பு இன்றைக்கு எல்லோருக்கும் தேவையான ஒரு தலைப்பு, ரொம்ப ஒரு அற்புதமான தலைப்பு. ஏன்னா வாழ்க்கைனா என்ன அப்படின்னு தெரியாமலே ரொம்ப பேர் வாழ்க்கையை வெறுமனே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றான் ஒருத்தன். வாழ்க்கைனா என்னன்னே தெரியல சார், எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா ஏதோ இருக்கும் சார் அப்படிங்கிறான். பழைய பாடல் ரொம்ப அருமையா சொல்லுகிறது, பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டா. எல்லாரும் அவங்கவங்க ஒரு வாழ்க்கையில சிறப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் சந்திச்சு ஒரு கெட் டுகெதர் நடத்துறான். அப்போ சூதாட்டம் தொடங்குகிறது. வாழ்க்கையில் எப்பயுமே வள்ளுவர் பேச இருக்கிறார்கள் என்று சொல்லி என் தொடக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தேவக்கோட்டையிலிருந்து திரு லட்சுமி நாராயணன் அவர்களை உங்கள் கைத்தட்டலோடு அழைத்து மகிழ்கிறேன்.
இவள் என்று பிறந்தவள் என்று அறியாத இயல்பினளாம் எங்கள் தாய் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளால் தாய்மொழியாம் தமிழை முதற்கண் வணங்கி, எல்லா மொழிகளுக்கும் தாய் எது அப்படின்னா அது தமிழ். எல்லா தமிழ் தொலைக்காட்சிகளுக்கும் தாய் எதுன்னா அது டிடி தமிழ். அப்படிப்பட்ட டிடி தமிழ் தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை சொல்லி, பூமியை தோன்றுனா பூமிக்கு அடியில இருக்கிறது எல்லாம் கருப்பு தங்கமாகவும் பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் சொக்க தங்கமாகவும் இருக்கிற ஒரே ஊர் நெய்வேலி தான்.
அழைத்து மகிழ்கிறேன்.
ஏ நல்வாழ்த்துக்கள். போற்றுதற்குரிய நடுவர் உள்ளிட்ட அவைக்கு சிறப்பு வணக்கங்கள். வாழை இலையில ஊத்துன ரசமும் ஒண்ணு, நம்ம ஒரு பக்கம் பிடிச்சா அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். தம்பி லட்சுமி நாராயணன் மாதிரி நானும் ஆசைப்படுவேன் பிரியாணி வேணும்னு. சரி பிரியாணி கிடைக்கல, குஸ்கா கிடைச்சாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பேன். ஆனா பாருங்க, புளி சாதம் கூட கிடைக்காது, உப்புமா ஊறுகாய் இல்லாம கிடைக்கும். அதுதான் வாழ்க்கை. பல டிஷ்ஷுகளை கொடுக்கும். சின்ன வயசுல இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப தோன்றுது பேசாம குழந்தையாவே இருந்துக்கலாம் நினைக்கிறது பாத்தீங்களா?
அதுதான் வாழ்க்கையே. சொல்லுவாங்க, காலை 4 மணிக்கு எழுந்து நீங்கள் எந்த திட்டம் செய்தாலும் அது வெற்றி பெறும்னு. எங்க ஏரியா பால்காரர் 20 வருஷமா காலைல 4 மணிக்கு பால் போட்டுட்டு இருக்காரு. இன்னும் அவர் பால் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்லைங்க, நல்லா போயிட்டு இருந்தா வாழ்க்கை. நான் பொதுவாகவே பேசுறேனே, நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை 2020 வரைக்கும் எல்லா வாழ்க்கையும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. 2020ல என்ன வந்துச்சு? கொரோனா. கொரோனா வந்த அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி ஆகி போச்சு பாத்தீங்களா? போன வாரம் ஒருத்தர் சொன்னாரு, போன வாரம் கிருகிருன்னு சுத்தி கீழே விழுந்துட்டேங்க, பயந்தே போயிட்டேன் கொரோனான்னு. அப்புறம் டைம்ல சொன்னாங்க, அந்த வருஷம் ஃபுல்லா எந்த காரியமும் பண்ணலையேன்னு வருத்தப்படாதீங்க, கொரோனா வந்து நமக்கு எந்த காரியமும் பண்ணாம விட்டுச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா வாழ்க்கை அது போக்குல போயிட்டே இருக்கணும். இவ்வளவு ஏன் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேசுறீங்க, இங்க கேக்குது, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? Thomas Alva Edison. அந்த மனுஷன் 999 தோல்விகளுக்கு பிறகு இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சார்.